சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 51:12. உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். எனக்கன்பானவர்களே, இக்காலை வேளையிலே உற்சாகமுள்ள ஆவி நமக்கு தேவைப்படுகிறது. கர்த்தர் நமக்கு பலமுள்ள ஆவியை தந்திருக்கிறார். மாம்சம் பலவீனம் உள்ளது தான், ஆவி உற்சாகம் உள்ளது. இந்நாளில் உற்சாகத்தின் ஆவினால் கர்த்தர் நம்மை நிரப்புவாராக. சிலரை நாம் பார்க்கும்போது வெளியில் சிரிக்கிறேன், உள்ளே அழுகிறேன், வெளியில் சொல்ல முடியாத வலி வேதனை மனதுக்குள் இருக்கும். ஏதோ ஒரு காரியத்தினால் மனசோர்வு அடைந்து எதிலும் கவனம் செலுத்த முடியாமல் இருப்பதை பார்க்க முடியும். சரீரத்தில் சோர்வு வந்தால் மருத்துவரை அணுகி அல்லது ஏதாவது மருந்து உட்கொண்டு சரீரத்திற்கு ஏற்ற பலன் தருகிற ஆகாரத்தை உட்கொண்டு ஓய்வு கொடுத்தால் சரீரம் புத்துணர்ச்சி பெறும், சரீரத்துக்கு புத்துணர்ச்சி கிடைத்துவிடும். ஆனால் மனதளவிலே சோர்வு, மனதளவில் உடைந்து சோர்ந்து போய் இருக்கிறேன், உற்சாகம் இல்லை, இதற்கு மருந்தும் இல்லை, இதற்கு மருந்தும் இல்லை, வைத்தியமும் இல்லை. நம்முடைய உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தரை தவிர இதிலிருந்து விடுதலையாக முடியாது. இந்நாளில் மன சோர்வுகளோடு காணப்படுகிறாயா? உன் மன சோர்வை நீக்கி உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்பி உன்னை தாங்கும்படி கர்த்தர் இருக்கிறார். மன சோர்வினால் மன வேதனையால் தள்ளாடி கூனி குறுகி போய் இருக்கிற உன்னை உற்சாகமுள்ள ஆவினால் கர்த்தரை நிரப்புகிறார். மன சோர்வுகளை அகற்றி நிம்மதிக்காக ஏங்கும் உன்னை உயிர்ப்பிக்கிறார். உற்சாகமுள்ள ஆவினால் நிரப்பி மார்போடு உன்னை அணைக்கிறார். நம்மை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு தேவையான ஆற்றலையும் சக்தியை முக்தியை தருகிறவர். ஆண்டவரே, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும், பலப்படுத்தும், அதிசயமாய் ஆச்சரியமாய் எங்களை வழிநடத்தும். ஆமேன்.